இங்க ஒரு பொண்ணு பெர்ஃப்யூம் கடைக்கு போயிட்டு வீட்ல இருந்து கொண்டு வந்த ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் பர்ஃப்யூம் அடிச்சுக்கிட்டு இருக்கா. இத பார்த்து அந்த கடையில வேலை பார்க்கறவன் அந்த பொண்ணுகிட்ட போய் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்துறான். இதுல வாக்குவாதம் ஆகி ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அப்ப அங்க வந்த மேனேஜரோ அந்த பொண்ணு சொல்றதை கேட்டுட்டு அந்த கடையில வேலை பார்க்கறவனை திட்டி அனுப்பிடுறாங்க. அடுத்தது அந்த மேனேஜரோ இந்த பொண்ணுக்கு ஒரு பெர்ஃப்யூமை கிஃப்டா கொடுக்கறாங்க. இந்த பர்ஃப்யூமை மட்டும் நீ அடிச்சா எப்படிப்பட்ட ஆம்பளையும் உன் பின்னாடி வருவான்னு அந்த மேனேஜர் சொல்றாங்க. இப்ப இந்த பொண்ணு அந்த பெர்ஃப்யூம் அடிச்சிட்டு இவனை திட்டின அந்த கடைக்காரனை கூப்பிடுறா. இந்த பொண்ணு மேல வர வாசனையில மயங்கி அவன் சொல்லி விட ஆரம்பிச்சிடுறா. அடுத்ததா இந்த பொண்ணு பார்ட்டிக்கு போறப்ப இவளோட பேர் இல்லைன்னு சொல்லிட்டு உள்ள விட மாட்டிக்கிறாங்க. அந்த பர்ஃப்யூம் எடுத்து தன்னோட உடம்புல அடிச்சுக்கிட்டதும் அங்க நின்னுட்டு இருக்க செக்யூரிட்டி இவளோட வாசத்துல மயங்கி இவளை உள்ள விட்டது மட்டும் இல்லாம இவளுக்கு ஃப்ரீயா சரக்கும் வாங்கி கொடுக்கறான். அடுத்ததான் அங்க ஒரு பெரிய பணக்காரன் வரான். அந்த பெர்ஃப்யூம் அடிச்சிட்டு போய் அவன் கிட்ட பேசுறா. ஆனா அவனோ இந்த பொண்ணு பேசுறத கண்டுக்காம அமைதியா உட்கார்ந்திருக்கான். அப்புறம் தான் தெரிய வருது அதே பெர்ஃப்யூமை அந்த பணக்காரனும் அடிச்சிருக்கான்னு. அதனால அந்த பெர்ஃப்யூம் இப்ப வேலை பண்ணாதுன்னு அந்த இடத்த விட்டு அவ கிளம்புறா. அப்ப அந்த பணக்காரன் அவளை வலுக்கட்டாயமா உட்கார வச்சு எவ்வளவு நாளா இந்த பர்ஃப்யூமை யூஸ் பண்றான்னு கேக்குறான். அதுக்கு இவ ஒரு நாளுன்னு சொல்றா. உடனே அதை குப்பையில தூக்கி போட்டுட்டு வீட்டுல போய் நல்லா குளி, இதுக்கப்புறம் இந்த பர்ஃப்யூமை அடிக்காத, அதை மீறியும் அடிச்சா நீ ஒரு மான்ஸ்டர் ஆயிருவன்னு அந்த பணக்காரன் எச்சரிக்கை பண்றான். பொறாமையில தான் இப்படி அவன் பேசுறான்னு நினைச்சுக்கிட்ட அந்த பொண்ணோ அந்த பர்ஃப்யூம் எடுத்து அடிச்சுக்கிட்டு இன்னொருத்தவன் பக்கத்துல போய் உட்கார்றா. அவன் வாசத்துல மயங்கி அந்த பொண்ணுக்கு சரக்கு வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம அவனோட வெட்டிங் ரிங்கையே கலட்டி இந்த பொண்ணுக்கு போட வரான். அப்ப இந்த பொண்ணு தன்னோட கைய பாக்குறப்ப அது செவந்து போய் இருக்கு. உடனே பயந்து போனவ பாத்ரூம்ல போய் தன்னோட முகத்தை பார்த்தா அவளோட முகம் ஃபுல்லா கொப்பளம் வந்து செவந்து போய் இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.